ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு குட்டி மேக்கப் மாதிரி போட போகிறோம். அவ்வளோதான். மேக்கப்னா ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணாடியே இந்த பீரோ கண்ணாடி தான். இந்த கண்ணாடி பார்த்தா தலைவார போகிறோம். எப்படி தலைவார போகிறேன் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நல்லா எண்ணெய் தேய்ச்சி வச்சிட்டேன். எனக்கு இருக்கிற முடியே இவ்வளோதான். கல்யாணத்துக்கு முன்னால் நல்லா முடி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அடர்த்தியாக இருக்கும். நீளம் என்னவோ இவ்வளோதான், ஆனால் நல்லா அடர்த்தியாக நல்லா இருந்தது. எனக்கு கல்யாணம் ஆகி வந்து டேப்லெட் போட ஆரம்பிச்சோன்னோ, ஒரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்னு இல்லை, எனக்கு ஒரு சில பிரச்சனை, அதனால டேப்லெட் போட ஆரம்பிச்சோம், முடி ரொம்ப கம்மியாகி போச்சு. இப்போ இதில் தான் நம்ம ஒரு குட்டி ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறோம். நான் எப்பவும் வர ஹேர் ஸ்டைல் தான் என்ன மேக்கப் போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் வீடியோக்குள்ளே தான் இருக்கீங்க, சரியா? இப்போ சிரிக்கணும் நீங்கள்.
ஆளை பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான் இருக்கான்.
அவுத்தாச்சு. நேற்று லைவ்லேயே எல்லாரும் கேட்டாங்க, என்ன தலைவெறி கோலமாக இருக்கீங்க அப்படின்னாங்க. இப்போ அதை நான் வீடியோவே எடுத்து போடுறேன், யாரும் சிரிக்காதீங்க. பார்த்தீங்கன்னா கண்ணாடி பார்த்து நான் அதிகமாக தலை கூட வர மாட்டேன். இதுதான் உண்மை. என்னைக்காச்சும் தான் நான் வருவேன். ஏதோ பார்க்கணும் அப்படின்னு தோணிச்சுன்னா தான் பார்ப்பேன். அதே மாதிரி நான் சொல்கிறேன், இனிமேல் நான் என்னென்ன பண்ணுவேன்ற சொல்கிறேன்.
சூப்பர் சூப்பர். எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஃபஸ்ட்டு தலை வாரிடலாமா? கண்ணாடி நான் இப்போ வந்து கேமரா பார்த்து வரேனே நினைப்பீங்க. இவ்வளோதான். நான் அந்த கேமரா இல்லைன்னா நான் அதையும் பார்க்க மாட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
மற்றபடி மீதி எல்லாத்தையும் இதுதான். ஃபஸ்ட்டுலாம் வந்து ஃபஸ்ட்லேருந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணுறவங்க தெரியும், நான் வந்து கோடு எடுத்து தான் தலையே வாருவேன். இப்படி எடுத்துட்டேன்னா எல்லாம் முடியும். அப்படி எடுத்துட்டு அவர் இப்படியே வாரிடுவேன். என் வீட்டுக்காருக்கு இப்படி ஹேர் ஸ்டைல் பிடிக்காது. ஆமாம், அவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாலேயே வந்து இப்படி தலை வாரினா நல்லா இல்லை உனக்கு அப்படிம்பாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
நான் அதுக்கு அதையும் மீறி வந்து வாருவேன். எப்பயாவது ஒரு நாள் வாருவேனா, தலைக்கு குளிச்ச அன்னைக்கு வாருவேனா, அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அப்புறம் அப்படியே சரி அவங்களுக்கு பிடிக்காத நம்ம ஏன் செய்வானேன்னு சொல்லி இப்படி இது பண்ணிட்டு இந்த இவ்வளோதான் அந்த முடி மேலேருந்து எடுத்திருக்கேன் இல்லையா, எடுத்துட்டு இப்படியே வந்து இந்த ஒரு கிளிப்பு வச்சுருக்கேன். பாவம் அந்த கிளிப்புக்கு வாய் இருந்தாலும் அழுதுரும். ரொம்ப நாளாக வச்சுருக்கேன், ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
வச்சுக்கிட்டு கூட படுப்பேன், ஆனாலும் உடையாது. எடுத்துருவேன். ஆனால் முக்கால்வாசி நாள் நம்மளுக்கே அது டிஸ்டர்பாக இருக்கும், எடுத்துருவேன். ஆனாலும் வச்சுட்டு மறந்தாப்புல படுக்க தான் செய்வேன். ஆனாலும் உடையலை. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி குத்திட்டு அவ்வளோதான், பின்னல் மட்டும்தான். அது கூட நான் லைவ்ல வந்து அந்த பின்னல் கூட போடாமல் பின்னிடுவேன். பின்னிட்டு வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா, கிளிப்பு போட மாட்டேன், கீழே எதுவுமே போட மாட்டேன்.
கேவலமா இருக்கு.
எனக்கு என்னைக்கு பாப்பா ஃபர்ஸ்ட் பாப்பா பிறந்தாலும் அன்னையிலேருந்து அப்படியே லைட்டாக பின்னுவேன். இந்த முடி கூட எனக்கு இப்படி பின்னுறதுனாலவா என்ன தெரியல, போன ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், போன ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், என் முடி ஏனே தெரில இப்படியே நேரே தான் வச்சு பின்னுவேன், ஆனால் திருப்பிட்டே போயிடும். அது ஏனே தெரில. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்களும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க வீடியோ பார்த்துட்டு, எனக்கும் அப்படிதான் அக்கா போகுது சொல்லுவாங்க. என்னோட ஃப்ரெண்டு தான் அவங்க, சாந்தின்னு ஒரு சிஸ்டர். இந்த இதுதான் அந்த ஏற்கனவே குத்தி இருந்தது கிரே கலர் கிளிப்பு. எப்போவுமே அதான் குத்துவேன். ஒரே கிளிப்பு, ஒரே மேலே இதுதான், ஒரே ஹேர் ஸ்டைல் தான். நம்மளுக்கு எங்கே போனாலும் இதே ஹேர் ஸ்டைல் தான், ஒரே மேக்கப் தான். இந்த முடி வந்து இப்படி எலிவால் மாதிரி தொங்குதுன்றதுக்காண்டி என்ன பண்ணுவேன், கொஞ்சம் நல்லா இப்படி விரிச்சு விட்டுட்டு அப்படியே கீழே இப்படி முறுக்கி இப்படி எடுத்து அதையும் அந்த கிளிப்லேயே குத்தி வச்சிருவேன்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
அவ்வளோதான். பூ இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல. பூக்காரம்மா இப்போதான் வந்தாங்க. ஆனாலும் வந்து பரவாயில்ல, இன்னைக்கு நேரம் இருக்கு பார்த்தீங்களா.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஓகேவா? இதுதான் என்னோட ஹேர் ஸ்டைல். இப்போ போயிட்டு கை கழுவிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் தலை வாரினேன் இல்லையா, அதனால வந்துட்டு கையை தண்ணி சும்மா வெறும் தண்ணியில் கையை கழுவிட்டு வந்துட்டேன். முகம் இவ்வளோதான், எதுவுமே பண்ணலை. குளிச்சு ரொம்ப நேரம் தான் ஆகுது. இப்போ இதில் வந்து நான் வந்து பவுடரே போட மாட்டேன். ஆனால் இன்னைக்கு மேக்கப்னு சொல்லிட்டா பவுடர் போடலன்னு நல்லா இருக்காது இல்லையா. கொஞ்சமாக மேக்கப், கொஞ்சமாக பவுடர்.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும்.
ஓகேவா?
ஆஹா, what a beauty.
இந்த ஒரு நிமிஷம். இந்த பார்த்தீங்களா, இதுக்கு மேலே போட்டாலும் எனக்கு முகத்தில் வந்து ரொம்ப ட்ரை ஆனாலும் எனக்கு பிடிக்காது. வில்ல வில்லேன்னு சுண்ணாம்பு அடித்த மாதிரி இருந்தாலும் பிடிக்காது. இது போடவே மாட்டேன். வெளியிலலாம் எங்கன்னா போனேன்னா சுத்தம். நான் எப்போவுமே வந்து வேலைக்கு போகும்போதும் சரி பவுடர் எடுப்பேன், முகத்துக்கு போட மாட்டேன். இந்தோ இப்படி போட்டுட்டு லைட்டாக இப்படி தேய்ப்பேன், அவ்வளோதான். ஓகே ஓகே, ரொம்ப நேரம் ஆகுது, கடகன்னு போட்டுடலாம்.
எது நடந்தாலும் நம்ம கவலைப்படக்கூடாது.
அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நான் பவுடர் கூட போட மாட்டேன். இந்த லைட்டாக அதை விட ஃபஸ்ட்டு இங்கே தான் தேய்ச்சிட்டு தான் அந்த இதை லைட்டாக, அதுக்கப்புறமும் ஒன்று பண்ணுவேன், இப்படியும் பண்ணுவேன். என்ன இப்படி இருக்க அப்படிம்பாங்க, அதனால இப்படியும் பண்ணிடுவேன். இவ்வளோதான் நான் பவுடர் போடுவேன். அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, லைட்டாக லிப்பான் போட போகிறோம். இதெல்லாம் வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொஞ்ச நாளாக தான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து எப்போவுமே வைக்கிற பொட்டு டிசைன் டிசைனாக இருக்கும். இங்கே வருங்க, இது இருக்கும். இந்த உடஞ்சிது உடஞ்சிது.
எது நடந்தாலும் நம்ம கவலைப்படக்கூடாது.
அது கூட ஒரு நாள் ஏதோ ஒரு கோபம், எனக்கு கோபம் வந்துன்னா பயங்கரமாக வரும். தூக்கிட்டு எரிஞ்சு அதில் பீஸ் பீஸாக உடஞ்சி போச்சு. லிப்ஸ்டிக் தான் பேர், உள்ளே எங்கேயோ இருக்குது, தேடி எடுக்கணும். சரியா? இது வந்து பாரு, இதை பாருமா. இந்த பொட்டெல்லாம் இப்போதான், இப்போ நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வந்தது இல்லையா, அதுக்கப்புறம் தான் இந்த பொட்டெல்லாம் நீங்களே கவனிச்சிருப்பீங்க. இதுக்கெல்லாம் ஒரு பொட்டு வைப்பேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட ஐட்டங்களே. வாங்க, அதுக்கு மேலே லைட்டா, ஏ இது என்னது, உடஞ்சிட்டு. நான் மேக்கப் போடும்போது இது உடையணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உடஞ்சிட்டு மேலே அப்படியே இதை பாருங்க. அடக்கடவுளே. வீடியோ எடுக்கும் போது தான் எப்போதான் மேக்கப் போடுவேன், லைவ்லலாம் போட்டு வர மாட்டேன். சரியா? அது கீழே மட்டும் தான் போடுவேன். நான் பண்ணுறதுக்குள்ள என் பாப்பா
சூப்பர் சூப்பர். கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இது பண்ற. இதை பாருங்க, மூட மாட்டேங்க பாருங்க. இங்க பாருங்க, உடஞ்சிட்டு. அவ்வளோதான் இது உடச்சிட்டு. நான் அட கடவுளே, இது இனிமேல் யூஸ் பண்ண முடியாது. இந்த வீடியோவோட லாஸ்ட்டு இதை வந்து யூஸ் பண்ணவே முடியவே முடியாது.
வர இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
எனக்கு அது ஒரு மாதிரியா இருக்கும். அது வந்து எப்படியா இருந்தாலும் வந்து நம்ம இதெல்லாம் போட்டுட்டு நம்ம பேசுகிறப்போ லைட்டாக இதில் வாயில் போகிற மாதிரி இருக்குமா, எனக்கு தொண்டது வர மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து இந்த பாருங்க, இப்போ பாப்பா தான் இன்னும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். உடஞ்சிட்டு. ஆனால் இது தனியாக வரும் வரும் தானம்மா. இந்த நம்மளோட மேக்கப் பார்த்தீங்களா, சிரிப்பாக இருக்குது, காமெடியாக இருக்குல்ல. இதை லைட்டாக போட்டு எனக்கு ரொம்பவும் தெரியக்கூடாது, எனக்கு பிடிக்காது அது.
பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பெக்கணும்டா.
ம் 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 மேலே லைட்டாக போடணுமா? அது மாதிரி நான் ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு இவ்வளோ இதுவெல்லாம் கிளம்புனதே கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் வேணால் கிளம்பி எடுப்பேன், அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இதை விட்டா நம்ம குங்குமம் இப்படி எடுத்து, அதை கூட அன்னைக்கு யாரோ சொல்லியிருந்தாங்க, ஏன் இவ்வளோ டார்க்காக வைக்கிங்க அப்படின்னாங்க. ஓகேவா? இப்படிதாங்க என்னோட மேக்கப் இருக்கும். நான் இப்படி தான் கிளம்புவேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? எப்படி இருக்கிறேன்னு.
கேவலமா இருக்கு.
இந்த பொட்டு வைக்க மறந்துட்டேன் பார்த்தீங்களா, வச்சிட்டேன். நல்லா இருக்கனா? இப்போ நல்லா இருக்கனான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.